வெற்றிக்கு ஓட்டம் தேவை. நேற்று நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை அப்படியே எழுதுகிறேன். ஏழு வயது பேரன் கையில் ஒரு பேப்பருடன் வந்தான். பிரிண்டரின் அழகிய வெள்ளைத்தாள். ஜீஜா, நான் பாட்டு எழுதணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுறியான்னு கேட்டான். பேஷா பண்ணுறேனே என்று கூறி என் வேலைகளை ஒதுக்கிவிட்டு தயாரானேன். நான் சொல்கிறத அப்படியே எழுதுவதற்கு ஸ்பெல்லிங் சொல்லு என்றான். சற்றே குழம்பியவாறே சரி என்றேன். எதை பற்றி எழுதணும் என்று கேட்டேன். லைஃப்பில் ஓடிக்கிட்டே இருக்கிறத பற்றி எழுதணும் என்றான். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் அவனது எண்ண ஓட்டத்தை தடுக்க விரும்பவில்லை. சரி, we should run for success அப்படின்னு வச்சுக்கலாமா என்றேன். உடனே சரி என்றான். கொண்டு வந்த வெள்ளைத்தாளை எழுத எத்தனித்தான். தடுத்தேன். பாப்பா, ஒவ்வொரு வெள்ளைத்தாளும் உற்பத்தியாவதற்கு எத்தனை மரங்கள் வெட்டப்படுகின்றன தெரியுமா? விவரித்தேன். அதனால் இந்த பேப்பரை ஃபேர் காப்பிக்கு வைத்துக்கொள்வோம். ரஃப் நோட் தருகிறேன், அதில் எழுது என்றேன். ஒப்புக்கொண்டான். படிப்பதற்கே நேரமில்லாத இக்காலத்தில் குழந்தைக்கு புரிய வைக்கவும் கற்றுக் கொடுக்கவும் அதீத பொறுமை வேண்டும். உனக்கு சொன்னால் புரியாது என்றால் குழந்தை ஒருபடி மேலே ஏறுவது தடுக்கப்படுகிறது. இதனை பெரியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பித்தோம். மயில் மயில் ஓடுது என்றான். எழுது என்றேன். மயில் ஸ்பெல்லிங் சொல்லு என்றான். அதாவது ஆங்கிலத்தில் மயில் என்று முழு பாட்டையும் தமிழை ஆங்கிலத்தில் எழுத முயற்சித்தான். பாப்பா, இப்படி எழுதினா தமிழ் வார்த்தையே மறந்துவிடும். அதனால் தமிழிலேயே எழுதுவோம் என்றேன். தலையாட்டினான். பள்ளியில் அவனுக்கு தமிழ் பாடம் உண்டு. இப்போ முதல் எழுத்து மா எழுது என்றேன். தெரியாது என்றான். கா ங ச ஞ எழுத வைத்து மாவை பிடித்தோம். அடுத்து ய ய இ ஈ எழுதி ஈயை பிடித்தோம். இவ்வாறு இரண்டரை மணி நேரம் ஆயிற்று அவனது ஆறு வரி பாட்டை முடிப்பதற்கு. முடித்த பிறகு அவனுக்கு ஏற்பட்ட சந்தோஷத்தை பார்க்க வேண்டுமே. இமயமலை ஏறி இறங்கிய நிறைவு அவனுக்கு, களைப்பு எனக்கு. அது மட்டுமல்லாது, ஜீஜா ஃபேர் பேப்பரில் செஞ்சிருந்தா எவ்வளவு பேப்பர் வேஸ்ட் பண்ணியிருப்போம், நல்ல வேளை ரஃப் புக் யூஸ் பண்ணினோம் என்று ஆச்சரியப்பட்டான். இந்த வயதில் கூறியதை உள்வாங்கி அதன் பயனையும் உணர்ந்து கொண்டது எனக்கு மகிழ்ச்சியூட்டியது.
அதுக்குத்தான் பாப்பா எப்பவுமே குழந்தைங்க லிசனராக இருக்கணும் என்றேன். சொல் பேச்சு கேட்பது எவ்வளவு முக்கியம் என்பதை அவனுக்கு உணர் உணர்த்துவதற்காக அமர் சித்ரா கதாவின் குட்டி கதையொன்றையும் கூறினேன். பின்னர் அவன் பாட்டில் சாப்பிட, தண்ணி குடிக்க என்ற வார்த்தைகளை உண்ண, அருந்த என்று மாற்றக் கூறினேன். அவன் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. பலவற்றை அவன் ஒப்புக்கொண்டதனால் இதனை நான் வற்புறுத்த விரும்பவில்லை. விட்டு கொடுத்தேன். விட்டு கொடுப்பதையும் அவன் கற்க வேண்டுமே. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு. Children are never listeners, they are only copiers. They copy parents and elders. குழந்தைகள் அறிவுரைகளை கேட்பதில்லை. பெரியவர்கள் செய்வதை அப்படியே அச்சாக திருப்பிச் செய்வதையே கற்றுக்கொள்வர். அது மட்டுமல்லாது அவனுடைய தனித்தன்மையையும் மாற்ற விரும்பவில்லை. அவன் எண்ணம் அப்படியே அவனது கருத்துடனே பதிவாகியது. இருவருக்கும் சந்தோஷம். நீங்களும் ரசிப்பீர்கள் என்று நம்புகிறோம். நன்றி. சிறுவனின் கவிதை.
மயில் ஓடுது, மயில் மயில் ஏறுது, மயில் மயில் ஓடுது, மயில் மயில் ஏறுது, மயில் மயில் ஒளியுது, மயில் மயில் மடியுது, மயில் மயில் வருது, மயில் மயில் வருது. எதுக்காக வருது, எதுக்காக வருது? சாப்பிட வருது, தண்ணி குடிக்க வருது, சாப்பிட வருது, தண்ணி குடிக்க வருது. திருப்பி ஓடி போகுது, ஓடிக்கிட்டே இருக்குது.